உங்கள் அன்பிற்குரிய சிந்து உங்களை வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். நாங்கள் எங்கே போகிறோம்னா, நானும் அக்ஷயும் வந்து எங்களோட இடத்துல வந்து அந்த விளையாடுற இடங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. என்ன சொல்கிறது, ராட்டினங்கள், நிறைய விளையாட்டு சாமான்கள் எல்லாம் வருஷத்தில் ஒருக்கா போடுறவ. கூட வந்து எட்டாம் மாதம் கடைசியில் போடுறவ, கடைசியில் இருந்து அப்படியே ஒன்பதாம் மாதம் துவங்கும் வரைக்கும் போடுறவ. ஒரு மூன்று நாள் போடுறவ. இன்றைக்கு கடைசி நாள். நான் இப்போ தான் வேலையால் வந்து, நான் நாலு மணிக்கு தான் வேலையை முடிஞ்சு வந்து, அக்ஷயும் ஸ்கூலால் நாலு மணிக்கு தான் வந்தவர். நான் சொன்னான், ஓகே இப்போ இன்றைக்கு கடைசி நாள் தானே, இன்றைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் போய் திருப்பி ஒருக்கா பார்த்துட்டு வருவோம்ண்டு இன்றைக்கு திருப்பி அந்த இடத்த பார்க்க போகிறோம். நான் நினைக்கிறேன் என்ன, அதை வந்து உங்களுக்கு உங்களோடையும் பகிர்ந்து கொள்ளலாமண்டு. ஏனெண்டா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இடங்கள், விளையாட்டு இடங்கள் என்னென்ன போட்டிருக்கினம், என்னென்ன விற்கினம் எல்லாம் சும்மா பார்க்கலாமண்டு நான் உங்களுக்கும் காட்டலாமண்டு நான் யோசிச்சுட்டு டக்குண்டு முடிவெடுத்தேன். நான் இப்போ நாங்கள் வந்து பஸ் எடுத்து போக போகிறோம். போயிட்டு அங்கே என்னென்ன நடக்க போகிறோன்றதான் இந்த பதிவாக இருக்கும். இதை வந்து என்ன சொல்லுவினம், இங்கே கில்பின்னு சொல்லுவினம். ஊரில் திருவிழா நடந்தால் அங்கே விளையாட்டுகள் அதுகளெல்லாம் கொண்டு வந்து போடுற மாதிரி அவைக்கு ஒரு என்ன சொல்கிறது, எட்டாம் மாதம் வந்து அவைக்கு ஒரு ஒரு பெருநாள் மாதிரி கொண்டாடினோம். எங்களோட இடம் வந்து Einsiedeln என்ற ஒரு இடம். அந்த இடத்துல தான் நான் ஒரு திருவிழா வந்து வைங்களேன், அவைண்ட அவைண்ட கல்ச்சர் படி ஒரு திருவிழா மாதிரி அதை கொண்டாடினோம். நாங்களும் அந்த திருவிழாவில் கலந்து கொள்ளுவோம். கலந்து என்னென்ன செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். எனக்கு தெரியல அக்ஷய் வந்து எனக்கு எவ்வளோ செலவு வைக்க போகிறாருண்டு. நல்ல செலவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இன்றைக்கு காசெல்லாம் ரெடியாக தான் கொண்டு வரணும். எனக்கு தெரியும் இவர் வந்து எல்லாம் கேட்பார். அங்கே போனால் நான் வேண்டி கொடுக்க ரெடியாக தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். போய் அக்ஷய்க்கு இன்றைக்கு அக்ஷய்க்கு இன்றைக்கு ஜாலி தான். இன்றைக்கு எல்லாம் கேட்டு எல்லாம் வாங்கி கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன். பார்த்து கொண்டு இருந்தால் உங்களுக்கும் ஒரு புது வித அனுபவமாக இருக்கும் இந்த இது. நான் ஒரு நாளும் இதை வந்து வீடியோவாக எடுத்து செய்யணும்னு நினைக்கல. திடீர்னு தான் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டு பார்ப்போம். உங்களுக்கும் பார்க்க சில நேரம் இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம். அண்டு நாங்கள் இப்போ பஸ் எடுக்க போக போகிறோம். உண்மையாக இன்றைக்கு அக்ஷய் நல்லா ஹாப்பியாக நிற்கிறார். நிறைய விளையாட்டில் விளையாடணும்ண்டு. அடுத்தது வந்து அந்த பே வீடு வந்து ஒன்று செய்து வச்சிருக்கேன், அதுக்குள்ளேயும் போக போகிறேன்னு நிற்கிறார். அந்த பேய் வீட்டுக்கு நான் சொன்னால் நான் வர மாட்டேன், நாமே இரவு நித்திரையே உள்ள மாட்டேன் பேய் வீட்டுக்குள்ளே போனேன்டா. ஆனால் அக்ஷய் சொல்கிறார் தான் தனியாக போவேன்னா. ஆனால் எனக்கு தெரியும் அவர் விட்டா இப்போ இந்த விடையில் அழுதுறாரோ தெரியா, தனியாக விட்டா சில வேளை சில வேளை போவேன்னு சொல்கிறார். பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்துட்டோம்.
நாங்க இப்ப வந்துட்டோம். கூட்டம் தான் ஒரே, பார்த்து பார்த்து போவோம். குட்டி குட்டி கடைகள் போட்டிருக்கேன். நாம் பூஸ்டுகள் பானுகள் எல்லாம் விற்பினம். இது வந்து இவைக்கு ஒரு கொண்டாட்டம் மாதிரி, பெரிய ஒரு கொண்டாட்டம், சின்ன கொண்டாட்டம் இல்லை. இன்றைக்கு இரவு இரவா கொண்டாட்டமாக தான் இருக்கும். பஸ் போகுது. இதுதான் சின்னாக்களுக்கு விளையாடுற இடங்கள். அக்ஷய் இங்கே தான் கூட்டி கொண்டு போக போறேன். பாப்போம் அக்ஷய் எதுல எதுல விளையாடுறாரு ரெண்டு. அக்ஷய் அந்த பெருசுல ஏறுவோமா ரெண்டு பேரும்? ஆ என்ன அந்த பெருசுல ஏறுவோமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஏறுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ராட்டினத்துல ஏறுவாம் அக்ஷய். பிற என்ன கார்ல கூட்டி கொண்டு வர வந்தவா? ஆனா நான் சொன்னா நான் லேட்டா தான் வருவேன். என்ன விட்டுட்டு வந்துட்டா.
Ja, ich habe, ich habe gedacht, kommst du nicht? Äh,
Nein, ich habe ich lasse gerade Arbeit fertig, ja? Warum ich warte? Hi, sag meine Kollegen alle. Friends, hi friends. என் ஃப்ரெண்ட் என்ன கார் கொண்டு வந்தவா, நான் இனி ஏத்தி கொண்டு வரையில அவ போயிட்டாவா. அவளை நாங்க பஸ்ல வந்து நாங்கள். எதுக்கா கோமெண்ட் இந்த அக்ஷயோட ஃப்ரெண்ட். நான் யூடியூப் போயிட்டு ஒரே சிரிப்பு தான் அவாவு. எனக்கு முன்னால நூறு ரூபா காசு செலவழிச்சாவா அவட பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும். இப்ப எனக்கு தான் இது ஹவுஸுக்குள்ள போக போறாரு அக்ஷய். நீங்க பயப்படுவீங்க, ரொம்ப பயப்படுவீங்க. ஹவுஸுக்குள்ள போயிட்டு திரும்பி வரையல, அது ஃபுல்லா முடிச்சாதான் வரையலாம். அதுல போவோமா மேல? அந்த மேல சரி, இதுல போவோமாங்க. இதுல ஆ எட்டி பாருங்க, போய் போய் எட்டி பாருங்க. அக்ஷய்க்கு இந்த பேய் வீட்டுக்கு போகணுமா? உண்மையா சத்தியமா எனக்கு பயமா இருக்கா. இதுல போக போறோம், இந்த ராட்டினம் சொல்ற பெரிய ஒரு ராட்டினத்துல இதுல கூட்டி கொண்டு போக போறேன். பாப்போம் மேல. அக்ஷய்க்கு பயம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நாங்க இப்ப டிக்கெட் எடுத்துட்டோம். எனக்கு எட்டு ரூபா, அக்ஷய்க்கு ஆறு ரூபா. இந்த பெரிய ஒரு ராட்டினத்துல போய் கொண்டு இருக்கிறோம். இது ரெடி ஆகல என்ன? இப்ப நாங்க ரொம்ப உயரத்துக்கு போய் கொண்டு இருக்கிறோம். கொஞ்சம் பயமா இருக்குதுன்னாலும் புடிச்சு வச்சுக்கிறோம். நீங்க கீழே பார்க்காம அப்படியே நைஸா பார்த்து கொண்டு போனா சரி. இது ஒரு என்ன சொல்றது, பெரிய ஒரு ராட்டினம். ராட்டினம்னு தான் சொல்றது, எனக்கு தெரியல இது பேர், ராட்டினம்னு தான் சொல்றது. கொஞ்சம் குளிருது மேல மேல வந்தோடனே காற்று அழுத்த மண்டலம் குளிருது. நாங்க இப்ப மேல் உச்சியில நிக்கிறோம். மேல வந்துட்டேன் ரெண்டாலும் கைய கொஞ்சம் பிடிச்சு வச்சுக்கிறேன்னு கொஞ்சம் பயமா இருக்குது. ரெண்டாலும் பரவாயில்லைன்னு ஏறிட்டேன், துணிச்சலா ஏறிட்டேன். ஆனா எவ்வளவுக்கு பயப்படாம இன்னைக்கு இருக்க போறேன்னு தெரியல. முதலும் ஒவ்வொரு வருஷமும் ஏறுறதுதான். என்ன ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா தானே ஏறுறது. இந்த சிட்டி ஃபுல்லா தெரியும். இதுதான் எங்கட Einsiedeln சிட்டி. சிட்டின்னு சொல்லல, அத ஊரன்னு தான் சொல்லணும். இது இதுதான் ஓடுது, இப்ப சுத்துது. உண்மையா சொன்னா நம்ப மாட்டீங்க, நெஞ்சு படபடன்னு. ஆனா கைப்புள்ள கைப்புள்ள என்ன மாதிரி தான் உக்காந்துருக்கேன். கைய வந்து இதுல புடிச்சு கொண்டு நினைச்சா எனக்கு சிரிப்பா இருக்குது. ரொம்ப உயரத்துல வந்துட்டோம். இன்னைக்கு என்னென்ன நடக்க போதோ தெரியாது. அடுத்தது எந்த விளையாட்டுல ஏறுற ஐடியா இல்ல. உம் எல்லா விளையாட்டுலையும் அக்ஷய் ஏத்தி இன்னைக்கு விளையாட விடத்தான் போறேன். கார் ஓடுறது அது விளையாட போறாராம் அக்ஷய். குளிருதானே? கொஞ்சம் மேல வந்தோடனே குளிருது நல்லா. மெது மெதுவா கீழே போறோம். இப்ப கீழே வந்துட்டோம். கீழே வந்துட்டோம். இன்னொரு ரவுண்ட் போவோம்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு ரவுண்ட் போக போகுது. இப்ப ஸ்பீடா போகும்போது தெரியும், அது வேற பயமா இருக்கு.
அது ஹாப்பியா இருக்குது மனசுல வந்து. என்னத்துக்காண்டி நான் இதை செய்யறேன்னா மனப்பயங்கள் போறதுக்காண்டி. எல்லா விளையாட்டுலையும் ஏறி விளையாடினா சரி மனப்பயம் போயிடும். மனதுல ஒரு பயம் ஒன்று இருக்குமே, பயம் பதட்டம் அதுகளெல்லாம் போக்குறதுக்கு தான் இந்த விளையாட்டு இப்ப விளையாட ஆரம்பிச்சிருக்கிறேன். பயங்கள் பதட்டம் போகணும்னா இப்படியான விளையாட்டுகள்ல செய்து பார்க்கணும். பதட்டம் பயம் அதுகளெல்லாம் போறதுக்கு. ரெண்டு ஒரு ரவுண்ட் சுத்திட்டு இன்னொரு ரவுண்ட் சுத்த விடுவினமா தெரியல. அடுத்த ரவுண்ட் என்னன்னா கொஞ்சம் சுத்தி சுத்தி ஓட வலிக்கிட்டது, பயமா இருக்குது, மொழியெல்லாம் பிதுங்குது. நடு உச்சியில கொண்டு வந்து விட்டாங்களாப்பா. திருப்பி சுத்தாம விட்டா சரியா? ஸ்டப்பா ஸ்டாப் ஏய் ஸ்டாப் இல்லையா இன்னும்? இதான் எங்கட Einsiedeln மாதா கோயில். அக்ஷய் பிடிச்சிருக்கா? அக்ஷய்க்கு பிடிச்சிருக்கா? இந்த பாட்டி வந்து தனி ஏறி வந்துட்டா. என்ன எனக்காவது துணைக்கு அக்ஷய் இருக்கிறார், அவக்கு ஒரு தரம் இல்லை. இன்னும் முடியல போல. இன்னும் முடியுமா இல்ல? எனக்கு கண்ணெல்லாம் பிதுங்குது பயத்துல. உயிரை காப்பாத்தி கொண்டு இறங்கிட்டோம். ஒரு மாதிரி கீழே இறங்கிட்டோம். அக்ஷய் பயமா இருந்ததா? பயமா இருந்ததா? அக்ஷய்க்கு பயமா இருக்குல்ல? எனக்கு கொஞ்சம் பயமா இருந்தது. அது வந்து காரோட போறோம். கார் என்ன அக்ஷய் ரெண்டு பேரும் ஓடுவா தனியா ஓடுறீங்களா? ஓடுவோம். இப்ப இடிப்பிடம் எங்களை வந்து. ஆஹ் இது சின்ன பிள்ளைகள் விளையாடுற அக்ஷய் வாங்க. இந்த கார் என்ன பண்ணா ஒரு தரம் ஒரு தரம் இடிக்க அப்படியே நெஞ்செல்லாம் பதறும். இது லாஸ்டா செய்வோம். பேந்தவங்களை நெஞ்சு வந்து பதற வச்சிடுவி நம்ம. இவ இடிச்சு இடிச்சு இப்படி இடிப்பினா ஒரு தரம் ஒரு தரம் இடி இடிச்சு இடிச்சு விளையாடக்க நெஞ்சு பதற வச்சிடுவினம். போன முறை எனக்கு நடந்தது வந்து என்ன இடி இடின்னு இடிச்சிட்டு இருந்தவ. ஏ மேல வந்து எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் கரண்ட்ல தான் ஓடுது. இதை இடிச்சிட்டா. இப்படி இடிச்சு இடிச்சு விளையாடுற விளையாட்டு இது. கொஞ்சம் கடைசியா வந்து விளையாடுவோம். இது ஒரு விளையாட்டு. இதுல விளையாட போறீங்களா? அக்ஷய் வந்து இதுல விளையாட போற.
இது வந்து இப்படி துப்பாக்கியால அந்த பிளாஸ்டிக்கை சுட்டா ஒரு கிஃப்ட் தருவினா. ஓய். அக்ஷய், உங்களால சுட முடியுமா?
Äh,
try பண்ணி சின்ன துவக்கு
Mire,
சின்ன துவக்கு துவ துப்பாக்கியால சுடாது வந்து அவவே சொன்னா அது பாரு துப்பாக்கி சரியான உள்ளுக்குள்ள இருக்கணும் போல என்ன? ஆ, அந்த இந்த இங்க இருக்கிற டிவில உள்ளுக்குள்ள ஒரு இருந்து விளையாடுற மாதிரி ஆடுது. உள்ளுக்குள்ள உள்ளுக்கு இருக்கிறவே கேமராவுல காட்டுது, பார்த்தனீங்களா? இது வேண்டாம், பயமா இருக்கும். இது விளையாட போறீங்களா? இது இது சின்னாக்களோட விளையாட்டு. அக்ஷய் பாக்குறாரு என்னென்ன செய்யலாம் வந்து. வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து இது இல்ல, உங்களுக்கு க- உங்களை அது வந்து பெரியாக்கள் செய்யறது. உங்களுக்கு நீங்களே இருபது கிலோ இருபது கிலோல இருந்துட்டு இது என்னன்னு அடிப்பீங்க?
தெரியல.
சரி, கடையில ஏதோ வாங்க போறாரு
Es geht aber nicht toll.
Akshay. இந்த லாலிபாப் பாப்பா பிக் பாப்பா பிக் பொம்பை.
Oder was mit Kinder das Oh, das geht es aber nicht, die Sachen.
ஆ, நீங்க கிண்டர் இல்லையா? இது வந்து சின்ன பிள்ளைகளுக்காம அக்ஷய் சொல்றாரு பாப்பா பிக். உங்களுக்கு எது வேணும்?
Äh,
நான் வந்து இது வாங்க போறேன். ஹண்ட்ரட் கிராம். இது வந்து பாதாமுக்கு சாக்லேட் போட்டிருக்கீங்க, நல்லா இருக்கும். இது நல்லா சூடா இருக்கு. அக்ஷய்க்கு லொலிப்பாப் போடுமா? சின்னதா வாங்குங்க, சாப்பிட மாட்டீங்க. பெருசு சாப்பிட மாட்டீங்க. தும்ம மிட்டாய் செய்ய போறா. ஐயோ, லொலிப்பாப் வாங்கியிருக்கிறார். தாங்க அக்ஷய் சாப்பிடுற.
நாங்கள் ஓரளவு சுற்றி பார்த்துட்டு இந்த பாதாம் பருப்புக்கு சுகர் போட்ட இது வாங்கி சாப்பிட்டுட்டு வச்சுக்க ஏதாவது விளையாட்டு சாமான் வேணுமா? ஆ ஓகே, விளையாட்டு சாமான் வாங்குவோம்.
Und auch.
ஆ
Slappy und wenig.
அந்த செயினா
Ilan Slappy.
Akshay பால் வாங்கியிருக்கிற. யா அக்ஷய்னா ஓ அதுவும் தரோம்.
நம்ம அம்மா ஆறு
ஐயா இப்போ வந்து அந்த இடத்த விட்டுட்டு வந்து நாங்கள் தமிழ் கடை போட்டிருக்கோம். அதில் வந்து கொத்து ரொட்டி வாங்கினாங்க. இதுதான் அந்த கொத்து ரொட்டி. கொத்து ரொட்டியும் ரைஸும் வாங்கினாலும் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ரைஸாம் எப்படி இருக்குமோ தெரியல, பாப்போம். இதுதான் பிரியாணின்னு சொல்லி தந்தாங்க. கொத்து ரொட்டி தீத்தி விட்ட வேறு கொத்து ரொட்டி வந்து அம்மா செய்கிறத விட நல்லா இருக்குன்னு சொல்லி சரி இருக்கு. நான் செய்கிறத விட நல்லாவா இருக்கு?
அம்மா இந்த பெஸ்ட் பெஸ்ட் அம்மா.
அம்மாவோட பெஸ்ட், அம்மாவோட விட பெஸ்ட் பெஸ்டரா இருக்கா?
ஓம்.
அக்ஷய் எனக்கு தீத்தி கொண்டே இருக்கிறார். தான் மட்டும் சாப்பிடல, எனக்கு தீத்தி தீத்தி சாப்பிட்றாரு. அக்ஷய் ஒரு அச்சா பிள்ளை அக்ஷய். ம் எந்த கொத்துரொட்டியும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டான். இந்த கொத்துரொட்டியை சாப்பிட்டு இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப உரைப்பில்லை, ஒரு அளவுக்கு உரைப்பாக நல்லா செய்திருக்கினா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ ரைஸும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது பிரியாணி மாதிரி இல்லை, எங்களோட கறியல் போட்ட சோறு மாதிரி நல்லா இருக்கு. கோயில் மணி அடிக்குது. ஐஸ்கிரீமா அக்ஷய்க்கு ரெண்டு தராயினம் போல மிக்ஸ் பண்ணி அக்ஷய் ரெண்டு தராயினம்.
அம்மா என்ன?
Passion fruit yeah, Passion fruit Akshay இது.
Passion Fruit.
Yeah, das yeah,
Blauer Löffel, hä? Voilà.
thank you.
Bitte.
Huh?
அவன்
Nein, nein. அவர் கரெக்டா வெண்ணிலா ஒன் பேஷன் ஃப்ரூட். Thank you.
Franken, danke.
இது எந்த இது நல்ல டேஸ்டா இருக்கு. Thank you.
Vielen Dank, schönen Abend.
என்னன்னா எல்லா இடம் சுத்தி பார்த்துட்டு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். பஸ் வந்து கொண்டு இருக்குமென்னு நினைக்கிறேன். எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக எல்லாம் வந்து விளையாடிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்குள்ள என்னென்னா கொத்துரொட்டி எங்களுக்கு கிடைச்சது. அக்ஷய்க்கு வாங்கின பெசன் ஃப்ரூட்டும் வெண்ணிலா ஐஸ்கிரீமும். இது எனக்கு வாங்கினது. இது சரியா ஸ்ரீலங்காவில் பிடிச்ச மாதிரியே இருக்கும். ம் ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று நாங்கள் வந்து எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு கொத்துரொட்டி வாங்கி பிரியாணி வாங்கி வேறு என்ன வாங்கி நாங்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு சுற்றி பார்த்து அக்ஷய்க்கு விளையாட்டு சாமான் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் இப்போ வீட்டை போக போகிறோம். அக்ஷய் சொன்னார் காணுமண்டு. ஓரளவுக்கு சுற்றி பார்த்துட்டு விளையாட்டு விளையாடிட்டு இப்படியே வீட்டை போகிறோம். இப்போ நான் இந்த வீடியோவை இதில் எண்ட் பண்ணுறேன். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. பாய்.